தல உள்ள போகாதீங்க, தல உள்ள போகாதீங்க.
கோயம்புத்தூர் மாநகராட்சி வார்டு 7 சுமார் 25 கோடி மதிப்புள்ள சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோடி மதிப்புள்ள சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற பிறப்பித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத சம்பந்தமாக இதனுடைய இந்த கட்டடத்தினுடைய உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் உங்கள் முன்பு.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர்ல 7வது வார்டில் ஐஸ்வர்யா ரெசிடென்சிங்கிற அதில் பில்டிங் ஓட்டுற மாதிரி வந்து ஒரு 135 அடி அகலத்துக்கும் 32 அடி நீளத்துக்கும் ஒரு கோயில் ஒன்று கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அது கோயில் மட்டும் இல்லாமல் அந்த கோயிலோட நிர்வாகிகள் வந்து ரோட்டுக்கு இரு தரப்பையும் வந்து கிட்டத்தட்ட ரோடு 20 அடி 50 அடி இருக்க வேண்டிய இடத்துல 30 20 அடி ஆக்கிரமிப்பு கட்டி எல்லாம் பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி நிறைய பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து நான் 2020 டிசம்பர் மாதம் சிஎம் செல்லுக்கு, கலெக்டருக்கு, எல்லா ஆஃபீஸர்ஸ் கார்பரேஷன்.